கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உப பிரதேச செயலகமாக இருந்தது. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாசம் இருபத்தெட்டாம் தேதி அமைச்சரவையின் அனுமதியோடு அது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக அமைக்கப்பட்டிருந்தது. அமைச்சரவைகளின் அனுமதி பெற்றும் கூட அந்த பிரதேச செயலகம் முழு அதிகாரம் கொண்ட பிரதேச செயலகமாக இருந்த பொழுதிலும் கூட அந்த பிரதேச செயலகம் அதற்குரிய அதிகாரம் என்பன மறக்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி மூணு வருட காலமாக ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளும் அதேபோல் அதிகாரத்தில் உயர் அதிகாரத்தில் இருந்த செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் போன்றவர்கள் அரசியல்வாதிகளின் நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் கைக்கூலியாக இருந்து அந்த தரமுயர்த்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்கள். அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபபிரதேச செயலகமாக மாற்றப்படும்? அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது?
வவுனியா மாவட்டத்திலே நூற்றி இரண்டு கிராம சேவையாளர் பிரிவுக்கிலே பல சேவைகளை பெறக்கூடிய மக்கள் மிக தூரத்திலே இருந்து வருகின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த வவுனியா பிரதேச செயலகம் பூவரசங்குளத்திலே ஒரு உப அலுவலகத்தை ஆரம்பித்து சேவைகள் நடைபெற்று வந்தது. ஆனால் ஆயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு ஆண்டு அந்த சேவை நிறுத்தப்பட்டு அது நிறுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்த மக்கள் உரிய பயனை அடைய முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு பிரிவை பூவரசங்குளத்திலே அமைத்து இந்த மக்களுடைய சேவையை பெறுவதற்கு உதவுமாறு கௌரவ அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த மாகாண சபைக்கான தேர்தலை மிக விரைவாக நடத்துவதற்கான வேலை திட்டத்தையும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இந்த மாகாண சபைகள் மூலமாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல தேவைகளை, பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த சபையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல அதிகாரங்கள் படிப்படியாக மாகாண சபைகளிடமிருந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலையாக இருக்கலாம் அல்லது பாடசாலைகளுடைய நிர்வாகங்களிலே எல்லா விடயங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் அண்மையிலே அறிகின்றோம் அறிகின்றோம். எனவே இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நன்மை பயக்கின்ற இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்த மாகாண சபைகளை நீங்கள் உடனடியாக நடத்துவதற்கான வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා.
முல்லைத்தீவு மாவட்டம் உள்ளடக்கப்படுகின்றது. ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகள், ஆனால் நாலு பிரதேச சபைகளே உண்டு. மக்கள் அதிகமாகவும் நிலங்கள் கூடுதலாகவும் உள்ள இரண்டு பிரதேச செயலகங்கள் ஒன்றாக சேர்ந்து பிரதேச சபையாக இருக்கின்ற நிலைமையானது அந்தந்த பிரதேச செயலக பிரிவுகளின் மக்களை பாதிக்கின்ற விடயம்.
பனம்பல ஆணைக்குழுவின் சிபார்சுக்கு அமைய உருவாக்கப்பட்ட பிரதேச செயலகங்களில் கோரளைப்பற்று மத்தி, வாழைச்சேனை, கோரளைப்பற்று தெற்கு, கிரான் பிரதேச செயலகங்களும் உள்ளடங்கலாக. எனினும் இவ்விரு பிரதேச செயலகங்களும் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக உத்தியோகபூர்வமாக கெசட் பண்ணப்படாத நிலையிலே இயங்கி வருகிறது.
இன்று இந்த மாகாண சபை முறைமைக்கு என்ன நடந்திருக்கின்றது? இந்த மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட காணி அதிகாரங்கள், காவல்துறை அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மாகாண சபைகளிலிருந்து பிடுங்கப்பட்ட அதிகாரங்கள் மாத்திரமல்லாமல் இந்த தீர்வுகளை காண்பதாக இருந்தால் முறையான அதிகார பகிர்வு மூலமாகத்தான் இனப்பிரச்சனைக்கான தீர்வை கண்டு இந்த நாட்டில் ஒரு சாந்தியும் சமாதானமும் நிலவக்கூடிய விதத்திலும் சர்வ ரீதியான ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும் இருக்கும்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோரளை பற்று மத்தி என்கின்ற ஒரு பிரதேச செயலகம் இருக்கிறது. அதற்கான எல்லைகள் இன்னும் வரையறுக்கப்படவில்லை. நிர்வாகத்தை ஒரு செயலகம், காணி ஒரு செயலகம் என்று அது யுத்தத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளினால் அப்படி இருந்து வருகிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஒன்றை உங்களுடைய அமைச்சினூடாக நியமித்து அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை நீங்கள் காண வேண்டும் என்று உங்களை மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
மணலாறு என்று சொல்லப்படுகின்ற பிரதேச செயலாளர் பிரிவு எண்பதாம் ஆண்டுகளிலே வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களுடைய காணிகளை எடுத்து அங்கு கொண்டு வந்து மக்களை குடியேற்றி உருவாக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு. பதினையாயிரம் மக்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சேவையை பெறுவதற்கு அவர்களுக்கு ஒரு பிரதேச சபை உருவாக்கப்பட வேண்டும்.
ஆறு காணி பிரச்சனைகள், நிர்வாக பிரச்சனைகள், எல்லை பிரச்சனைகள் இருக்கிறது. உடனடியாக இருக்கின்ற பிரச்சனைகளை, சமூகங்கள் மட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை இரண்டு சமூக பிரதிநிதிகளையும் புத்திஜீவிகளையும் அழைத்து அதுக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
Uh, the issue of Kalmunai North uh, Divisional Secretariat. Now, this uh, uh, Kalmunai North uh, uh, Divisional D S office has been uh, uh, recognized since uh, nineteen eighty-nine.
Kalmunai வடக்கு பிரதேச செயல அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இன்று துரதிர்ஷ்டவசமாக அரசியல் காரணங்களால் Kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயற்படுத்த முடியாத வகையில் இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
Uh, it was created uh, as a A D A division, uh, and then by Cabinet Memorandum seventeen uh, stroke three stroke nineteen ninety-three and Ministry uh, upgraded.
ஒரு கணக்காளர் இல்லாமைக்கு அரசியல் தலையீடே காரணமாக அமைந்துள்ளது. இதனால் செயலகத்தின் பல பகுதிகள் செயற்பட முடியாமல் உள்ளது.